கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. சீர்வருவோம், சிகரம் தொடுவோம். இன்றைக்கு கிறிஸ்தவ மக்கள் அநேக காரியங்களுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க. வாரந்தோறும் சபைகளில் வந்து பாவ அறிக்கை ஜெபம் அப்படின்னு ஒன்று பல சபைகளில் இருக்குது. அந்த பாவ அறிக்கை செய்து கொண்டு எங்களை மன்னியும் என்று சொல்லுகிறார்கள். பரமண்டல ஜெபம் சொல்லுகிற பொழுது அங்கே நாங்கள் மற்றவருடைய கடன்களை மன்னிக்கிறவர்கள் எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகிற பழக்கம் இருக்குது. அப்புறம் வாழ்க்கையில் ஏதாவது தப்பு தவறு செஞ்சிட்டோம்னு சொன்னால் மன்னிப்பு கேட்கிற ஒரு பழக்கம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர் மத்தியில் மிக முக்கியமான ஒரு காரியத்துக்காக மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை இருக்குது. அதை நிறைய பேர் உணரலை. என்னவென்றால், தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற விரும்புகிறவர்கள் தேவனை தேடாமல் தேவ ஊழியர்களை தேடுகிறார்கள். ஆசீர்வாதங்கள் இருக்கிற இடம் தேவனிடத்தில், கிறிஸ்துவுக்குள் தான் எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது என்று எபேசியர் ஒன்று மூன்று சொல்லுகிறது. ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் எங்கே தேடுகிறார்கள்? ஊழியக்காரரிடத்திலே தேடுகிறார்கள். ஆண்டவரோ ஆசீர்வாதங்களை வைத்துவிட்டு அவரை தேட வேண்டி எதிர்பார்க்கிறார். தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொன்னார். ஆனால் இன்று தேடுகிறார்கள் எங்கே? கண்டடைய முடியாத இடத்துல தேடுகிறார்கள். வரம் பெற்ற ஊழியர்களை நோக்கி, வல்லமையானவர்களுடைய அறியப்பட்ட ஊழியக்காரர்களை நோக்கி, சுகமளிக்கும் ஊழியக்காரர்கள் என்று நம்பி அவர்களிடத்திலே தேடுகிறார்கள். அதனால் ஆண்டவர் வருத்தப்படுவதற்கு ஆயிரக்கணக்கான காரணங்கள் இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் தம்மிடத்தில் வரத்தானே நம்மை அழைத்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவனே நீ என்னுடைய சீடத்திலே வா என்று சொன்னார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என்னிடத்துல வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று தான் சொன்னார். இன்னைக்கு தெரிந்தோ தெரியாமலோ பல கிறிஸ்தவர்கள் செய்கிற தவறு என்னவென்றால், ஆண்டவரை தேடவில்லை, ஆண்டவருடைய ஊழியக்காரரை தேடுகிறார்கள். பல மைல்கள் பிரயாணம் பண்ணுகிறார்கள். ஐயா உங்களை வந்து சந்திக்கணும், எதுக்கு? ப்ரேயர் பண்ணிக்கிறதுக்கு. அறியாமையினுடைய விளைவாக சிலர் விதமாக கேட்கலாம். ஆனால் ஆண்டவரை அறிந்த மக்கள் தேடுகிறார்கள். பல வருடங்களாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் தேடுகிறார்கள். ஆனால் நாம் தேட வேண்டியது யாரை? கிறிஸ்துவை. கிறிஸ்து தான் நம்மை அழைத்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவனை அழைத்த அவர்தான். என்னிடத்தில் வாருங்கள் என்று தான் அழைத்தார். தாகமாக இருக்கிறவன் என்னிடத்தில் வா என்று அழைத்தார். நீங்கள் என்னிடத்திலும் நான் உங்களிடத்தில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது ஏதோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார். அப்போ எல்லாமே ஆண்டவரிடத்தில் இருக்குது. நாம் எங்கே தேடிக்கொண்டிருக்கிறோம்? ஜப கூட்டங்களை தேடுகிறோம், உபவாச கூட்டத்தில் தேடுகிறோம், ஊழியக்காட்டத்தில் தேடுகிறோம். இன்றைக்கு இது போன்ற காரியங்களுக்காக கிறிஸ்தவர்கள் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே, ஆசீர்வாதங்கள் இருக்கிறதெல்லாம் உம்மிடத்தில், இதை என்னமோ நான் விசுவாசிக்காதபடிக்கு நான் ஊழியக்காரர்களை தேடிக்கொண்டே இருக்கிறேன். எங்கே ஒரு ஊழியக்காரர்களை சென்று எனக்கு ஒரு ஜெபம் பண்ணலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உம்மை நோக்கி ஜெபிப்பதற்கு பதிலாக, உம்மை நோக்கி மன்றாடுவதற்கு பதிலாக, அறியாமையினுடைய விளைவாக நான் பல ஊழியக்காரர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன். என்னை மன்னியும் என்று ஜெபிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. அறியாத காலங்களிலே ஆண்டவர் இவைகளை ஏற்றுக்கொண்டார். ஆனால் சத்தியத்தை அறிந்தோம். இந்த எத்தனையோ கிறிஸ்தவ விசுவாசிகள் வேதத்தை நன்றாகத்தான் அறிந்திருக்கிறார்கள். வேதத்தினுடைய விவரங்கள் எல்லாம் நன்றாக தெரிகிறது. ஆனால் ஆசீர்வாதங்கள் வேண்டுமென்றால், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஏற்பட வேண்டுமென்றால், ஒரு நல்லது நடக்க வேண்டுமென்றால், ஒரு வியாதி குணமடைய வேண்டுமென்றால், இதற்காக நாம் செல்ல வேண்டிய இடம் கர்த்தர் என்பதை மறந்துவிட்டு கர்த்தருடைய ஊழியக்காரர்களை செல்கிறார்கள். ஏனென்றால் கர்த்தர் வந்து நேரடியாக நமக்கு நன்மைகளை தரமாட்டார் என்று நம்புகிறார்கள். ஊழியக்காரர் வழியாக தருவார் என்று நம்புகிறார்கள். ஆனால் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் மத்தேயத்தினுடைய நான்கு ஐந்து வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, நமக்கும் தேவனுக்கு இடையில மீடியேட்டர் யார் தான்? இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் என்ன சொல்றார்? என்னுடைய நாமத்தில் நீங்கள் என்ன கேட்டுக்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். எனவே ஆண்டவரிடத்துல இந்த விதமான ஒரு நிலைமையில நாம் இருந்தால், அந்த ஜெபக்கூட்டத்துக்கு போனால் எனக்கு நன்மை வரும், இந்த உபவாச கூட்டத்துக்கு போனால் நன்மை வரும், இந்த எண்ணத்தோடு இருந்து ஆண்டவரிடத்துல போகாமலே நம்முடைய வாழ்க்கை காலங்களை ஓட்டி கொண்டிருந்தோம் என்றால், இன்றைக்கு ஆண்டவரிடத்துல வந்து, ஆண்டவரே நான் உம்மிடத்துல வராமல் எங்கெல்லாமோ போய் கொண்டிருக்கிறேன், என்னை மன்னியும். நன்மைகளை பெறுவதற்காக உம்மிடத்தில் வருவதற்கு பதிலாக, உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மிடத்தில் இருக்கிற நன்மைகளை பெறுவதற்கு பதிலாக நான் பிற மனிதர்களிடத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறேன், என்னை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். கர்த்தரிடத்தில் நாம் தேட வேண்டும். கர்த்தரிடத்தில் கேட்கிறவருக்கு தான் கொடுக்கப்படும். கர்த்தரிடத்தில் தேடி வருகிறவனுக்கு தான் கண்டடைய முடியும். கர்த்தருடைய வாசலை தட்டுகிறவனுக்கு தான் திறக்கும். எனவே ஆண்டவரிடத்தில் தேடுவோம். நமக்கு தேவையான எல்லா நன்மைகளும் அங்கே தான் இருக்கிறது. அங்கே செல்லுவோம், ஆண்டவரை தேடுவோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஆண்டவர் தருகிற வாய்ப்பை பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.